The snow queen. ஒரு காலத்துல இரண்டு நண்பர்கள் இருந்தாங்க, கே மற்றும் கிரேடா. அவங்க பக்கத்து பக்கத்து வீட்டுல இருந்தாங்க. ரெண்டு பேருக்குமே பூ பிடிக்கும். ரெண்டு பேரும் அப்பப்போ போட்டி நடத்திக்கிட்டே இருப்பாங்க. எப்பவுமே அவங்க ரெண்டு பேருக்கும் அவங்க பாட்டி கதை சொல்லுவாங்க. ஒரு நாள் பனி காலத்துல அவங்க பாட்டி சொன்ன கதை snow queen கதை. அது என்ன கதைனா,
snow queen பயங்கரமான பில்லி சூனியக்காரி. ஒரு மனித இதயத்தை பனிக்குள்ள அனுப்பி அடிமையாக்க முடியும். அதுக்கப்புறம் அவங்கள கட்டுப்பாட்டுக்குள்ளேயே வச்சுப்பா. நம்ம கண்டிப்பா அவங்க கிட்ட இருந்து நம்மள காப்பாத்திக்கணும்.
ஆஹாஹா, அவ இங்க வந்தா அவ நெருப்புல உருக்கி ஸ்னோ குயினை தண்ணி குயினா மாத்தணும்.
யாரோ சிரிக்கிற சத்தம் கேக்குது.
யார் அது? யாராவது ஜன்னல் பக்கத்துல இருக்கிறாங்களா என்ன?
யாராவது ஜன்னல் பக்கத்துல இருக்காங்களான்னு கே ஜன்னலை திறந்து பாக்குறப்ப அங்க காத்துல பறந்து வந்த பனி அவன் கண்ணில் பட்டுச்சு.
ஆ, என் கண்ணு!
கண்களில் பட்டது. உடனே அவன் இதயத்தை நிறுத்தியது.
ஓ, என்னோட கண்ணு!
என்னாச்சு? உன் இதயம் பாதிக்குதா?
இது உனக்கு தேவையில்லாத வேலை. உன் வேலையை போய் பாரு.
கிரௌடாவுக்கு இது அதிர்ச்சியாக இருந்தது. இதுபோல் அவன் ஒரு நாளும் நடந்ததே கிடையாது. கேயின் இந்த நடவடிக்கை அவளுக்கு புதிதாக இருந்தது. கிரௌடாவை அவன் வெறுக்கத் தொடங்கினான். கர்வமாக பேசினான். இவளால் அவனை புரிந்து கொள்ளவே முடியவில்லை. ஒரு நாள் பனியில் ஓடும் வண்டியை எடுத்துக்கொண்டு அவன் வந்தான்.
கே, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுவோம்.
இல்ல, நான் என்னை விட பெரிய பையனோட சேர்ந்து விளையாட போறேன்.
கே, நம்ம ரெண்டு பேரும் நல்ல நண்பர்கள். ஏன் என்னோட பேச மாட்டேங்கிற? கே
கே அவளின் பேச்சுக்கு மதிப்பு கொடுக்காமல் பனியில் ஓடும் வண்டியை எடுத்துக்கொண்டு சென்றான். கிரௌடா அவன் பின்னாடி போக அவன் வேகமாக மறைந்து போகிறான். அவளால் அவனை பின்தொடர முடியவில்லை. கிரௌடா ஏமாற்றத்துடன் வீடு திரும்புகிறான். இனி பனிசறுக்கு வண்டி வேகமாக ஓடுகிறது. திடீரென்று வெள்ளை குதிரை ஒன்று அவன் வண்டி முன்னால் தோன்றுகிறது. அந்த பனிசறுக்கு வண்டியுடன் இவன் வண்டியும் சேர்ந்து விடுகிறது. அவனுக்கு சந்தோஷத்தை தருகிறது. நேரம் ஆகாக சிறிது பயத்தை கொடுக்கிறது. அந்த குதிரை வண்டி பனி நிலத்திற்கு கொண்டு செல்கிறது. ஒரு பனிக்கோட்டை அவன் கண் முன் இருப்பதை பார்க்கிறான். அந்த வண்டியில் இருந்து ஒரு பெண் இறங்கி வருகிறாள். அவள்தான் snow queen.
உன்னை பனிக்கோட்டைக்கு வரவேற்கிறேன் கே.
அவன் ஏதோ சொல்வதற்கு முன்பு அந்த குயின் தலைக்கு மீது ஏதோ செய்கிறாள். அவளின் தந்திரத்தால் ஒன்றும் பேசாமல் பின் செல்கிறான்.
அவள் அவனை ஒரு பனி கோட்டைக்குள் அழைத்து செல்கிறாள். கிரேடா வீட்டில் அவனுக்காக காத்து கொண்டிருக்கிறாள். அவன் திரும்பி வராத காரணத்தினால் அவனை பார்க்க பல இடங்களுக்கு செல்கிறாள். அவனை பார்க்கவே முடியவில்லை. கோடை காலமும் வந்துவிட்டது. அவனை எப்படியாவது கண்டுபிடித்து வீட்டுக்கு அழைத்து வர அவள் முடிவெடுக்கிறாள்.
நீ தைரியசாலியான பொண்ணு கிரேடா, நிச்சயமா வெற்றி அடைவ. நன்றி பாட்டி. இந்தா, இந்த கண்ணாடி எடுத்துட்டு போ, இது உனக்கு உதவியா இருக்கும்.
அவனை தேடி ஒரு பெரிய பயணத்தை தொடங்கினாள். அவள் வீட்டை விட்டு வெகு தூரம் நடந்து சென்றாள். அவள் போகும் பாதையில் பறவைகளிடம், மிருகங்களிடம், காற்றிடம், மரங்களிடம் கேய பாத்தீங்களான்னு கேட்டா யாரும் பார்க்கலன்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் அவ முன்னேறி போனா. ரொம்ப தூரம் போன பின்பு ஒரு ஓடை ஓடிட்டு இருந்துச்சு. அங்க யாருமே இல்ல. அந்த ஓடை கிட்ட கேட்கலான்னு நினைச்சா. ஏன்னா அந்த ஓடையை தாண்டி யாராலையும் போக முடியாதுன்னு அவ முழுசா நம்புனா.
அன்பான ஓடையே, என்னோட நண்பன் கேவ பாத்தியா? தயவு செஞ்சு சொல்ல, அவன் எங்கன்னு தெரியல.
அந்த ஓடை எந்த பதிலும் சொல்லாம மிகவும் அமைதியா இருந்துச்சு. அதனால அவ அந்த இடத்தை விட்டு போயிட்டா. அதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னு யோசனை பண்ணும்போது ஒரு பறவை பறந்து வந்து தோல்ல நின்னுச்சு.
உன்னால எனக்கு உதவி செய்ய முடியும், ஆனா உன்னால முடிஞ்சதை எனக்கு கொடு.
நீ எனக்கு ஏதாவது முதல்ல குடுன்னு சொல்லிட்டு அந்த பறவை அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. அந்த ஓடை தான் ஏதாவது தகவல் சொல்லி அனுப்பியிருக்குன்னு நினைச்சு தன்னோட செயினை ஓடையில வீசினா. அப்போ அங்க ஒரு காலியான படகு மிதந்து வந்துச்சு. அந்த காலியான படகுல அவ ஏறி அமர்ந்ததும் அந்த படகு தானா போக ஆரம்பிச்சுது. அடுத்த கரைக்கு அது போய் சேர்ந்துடுச்சு. அவ அந்த படகை விட்டு இறங்கி நடக்க ஆரம்பிச்சா. அப்ப பார்த்தா அங்க ஒரு பெரிய தோட்டம் இருந்துச்சு. அந்த தோட்டம் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருந்துச்சு. இந்த மாதிரி ஒரு தோட்டத்தை அவ இதுவரைக்கும் பார்த்ததே கிடையாது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த தோட்டத்துல இருக்கிற எல்லா பூக்களுக்குமே வாசனையே கிடையாது. அந்த நேரத்துல அந்த இடத்துக்கு ஒரு பெண் வந்தா.
சின்ன பெண்ணே வருக.
நன்றி.
நீ யார் சின்ன பெண்ணே? அப்புறம் நீங்க என்ன செய்து கொண்டிருக்கிறாய்?
நான் கிரேடா, என் நண்பனை பார்க்க வந்தேன். அவனை எங்காவது பாத்தீங்களா?
கே? ஓ இல்ல, நான் அவனை எங்கும் பார்க்கவில்லை.
ஆ, நான் இங்கிருந்து போகணும். உங்களை தொந்தரவு பண்ணியிருந்தா என்ன மன்னிச்சிருங்க.
கொஞ்சம் பொறு. என்ன சொன்ன? கே? நான் நினைக்கிறேன் ஒரு பையன் என்ன கடந்து போனான். என்னோட வா, அவனுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்ற.
அந்த பெண் தன்னோட வீட்டுக்கு அவளை கூட்டிட்டு போனா. அவளுக்கு தேநீர் கொடுத்து உபசரித்தாள். கே காணாமல் போனதை பற்றி கேள்விப்பட்டதும் அவள் கூறியது,
ஓ, அந்த snow queen, அவ ஒரு பில்லி சூனியக்காரி. அவளால என் பூக்கள் எல்லாம் வாசனை இழந்து விட்டது.
நான் அவளுக்கு பாடம் கத்து கொடுக்க போறேன்.
சில நேரம் ஆனதும் கிரேடாவின் தலையில் அந்த பெண் சீவிவிட ஆரம்பித்தாள். அவள் கையில் இருந்தது ஒரு மந்திர சீப்பு. அந்த மந்திர சீப்பு மூலமாக அவளுடைய ஞாபக சக்தியை அவள் அழித்து விடுகிறாள். சிறிது நேரம் கழித்து அவளுக்கு நன்றாக தூக்கம் வருகிறது. தூங்கியவுடன் அவள் நினைவில் இப்போது எதுவும் இல்லை.
நான் எங்க இருக்கேன்?
அன்பானவளே, நீ என்னுடன் தான் இருக்கிறாய்.
திடீரென அந்த பெண் போட்டிருந்த தொப்பியில் ஒரு அழகான ரோஜா பூவை கிரேடா பார்த்தவுடன் அவளுக்கு கேயை பற்றிய நினைவுகள் வந்தது. உடனே கேயை தேடிச் செல்ல அவள் முடிவெடுக்கிறாள்.
நான் உங்களை விட்டு போறேன். நான் சீக்கிரமாவே கேவை கண்டுபிடிச்சிடுவேன்.
ஆனால் அவள் எதை பற்றியும் கவலைப்படாமல் தன் முடிவில் உறுதியாக இருந்தாள்.
கிரேடா,
படகில் ஏறியதும் படகு சென்றது.
கிரேடா,
ஆனால் எங்க செல்வதென்று தெரியவில்லை. படகு நதியில் புறப்பட ஆரம்பித்தது.
கிரேடா. ஆ ஓடியே, நான் போக வேண்டிய இடத்துக்கு எனக்கு உதவு.
ஒரு காகம் அவள் படகை நோக்கி பறந்து வந்தது. அது வடக்கு திசை போகும்படி வழிகாட்டியது. அந்த காகம் பறக்க பின் படகு பனிக்கடலின் வழியாக ஒரு கப்பல் இருக்கும் இடத்திற்கு வந்து சேர்கிறது. அந்த கப்பலில் அவள் ஏறினாள்.
என்ன சனா குயின் கோட்டைக்கு கூட்டிட்டு போக முடியுமா?
ஒரு கடல் கொள்ளைக்காரி அவள் முன் வந்து நின்றாள்.
உன் வழியை மறந்து விட்டாயா பெண்ணே? நீ என் கடல் கொள்ளையை அடிக்கும் கப்பலில் இருக்கிறாய்.
கிரௌடா அந்த கொள்ளைக்காரியிடம் நடந்தது எல்லாவற்றையும் கூறுகிறாள். ஸ்னோ குயினை பற்றியும் கேயை பற்றியும் சொல்கிறாள்.
அவளை பார்த்து அந்த ஸ்னோ குயின் கோட்டைக்கு போய் கேவை உன்னால மீட்க முடியாது.
எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, அவனை கண்டுபிடிச்சிருவேன். என்னோட நண்பனை கஷ்டப்படுத்த விட மாட்டேன்.
சொல்ல போனா எனக்கு எந்த நண்பர்களும் இல்ல, அதனால நீ என்னோட இரு. ஆனா உன்னோட இந்த மனப்பான்மை எனக்கு பிடிச்சிருக்கு. நான் உனக்கு கண்டிப்பா உதவி செய்யறேன். நீ ஒண்ணும் கவலைப்படாத, நான் இருக்கேன் உன் கூட.
அந்த கடல் கொள்ளைக்காரி கிரௌடாவுக்கு ஒரு மானை கொடுக்கிறாள்.
இது ஒரு விரைவாய் ஓடும் மான். இது உன்னை ஸ்னோ குயினுக்கு கொண்டு போகும். அதனால நீ கவலைப்படாம இது கூட போகலாம்.
ஓ, நன்றி.
அந்த சூனிய வித்தைக்காரிக்கு வாழ்க்கையை பற்றிய பாடத்தை கத்துக்கொடு.
அந்த மானின் மீது ஏறி அவள் வேகமாக செல்கிறாள். ஒரு பனியால் செய்யப்பட்ட வீட்டை பார்க்கிறாள். அங்கு புத்திசாலித்தனமான ஒரு வயதானவரை சந்திக்கிறாள்.
நீ ஒரு கண்ணாடி கொண்டு வந்திருக்கிறாய், சரியா?
அதை கேட்டதும் ஆச்சரியப்படுகிறாள். ஆனால் அவளால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இந்த வயதான மனிதனுக்கு எப்படி இந்த கண்ணாடியை பற்றி தெரியும் என்று அவளுக்கு ஒரே குழப்பமாக இருந்தது.
ஸ்னோ குயினை ஜெயிக்கிறதுக்கு இந்த கண்ணாடியெல்லாம் முடியுமா?
இல்லை, இது ஒரு மாய கண்ணாடி. இது உண்மையை மட்டும் காட்டும், பொய்யை காட்டவே காட்டாது.
பிறகு அந்த வயதானவர் அவளிடம் பல கதைகளை கூறுகிறார்.
snow queen ஒரு சின்ன பெண்ணாக இருக்கும் போது அவள் அன்புடன் சந்தோஷத்துடன் இருந்தாள். எப்போதெல்லாம் அழகான பூக்கள் பூக்குதோ அங்கு செல்வாள். அப்போது அழகாக சிரிப்பாள். அவளது கண்கள் சூரிய ஒளியைப் போல் மின்னும். அவள் ரொம்ப சந்தோஷத்தில் இருப்பாள். அவள் பெயர் லீலா. ஆனால் எல்லாரும் அவளை சூரிய விதந்தைக்காரின்னு நினைச்சாங்க. ஆனால் யாரும் தன்னோட பிள்ளைகளை அவளோடு விளையாட விட மாட்டாங்க. அதனால தனியாகவே இருப்பாள். அவளுக்கு சந்தோஷமே இல்ல. அதனால எல்லாத்தையும் வெறுக்க ஆரம்பிச்சா. அவளை சுற்றியுள்ள ஒவ்வொன்றையும் வெறுத்தாள். ஒரு நாள் ஒரு கோரிக்கையை வைத்தாள்.
என்னைக்காவது ஒரு நாள் அவ எதுவா இருந்தாலும் என்னை நோக்கி திரும்ப பனிக்கோட்டைக்கு வரணும்.
பிறகு ஒரு பனிக்கோட்டையை ரொம்ப தொலைவில் கட்டினாள். எல்லாமே தனியாக செய்து கொண்டாள். அவளோட வாழ்க்கையில் எந்த ஒரு அன்பும் சந்தோஷமும் இல்லை. தயவு செய்து அவளை கொன்று விடாதே. கொல்வது பிசாசின் எண்ணம். இவையெல்லாம் செய்ய உனது மாயக் கண்ணாடி உனக்கு உதவும். நீ வெற்றி பெற்று விடுவாய். அவள் யார் என்பதை நீ மறந்து விடாதே. உன் நண்பன் கேவை காப்பாற்ற உன்னால் முடியும்.
அங்கிருந்து அவளுடைய பயணத்தை தொடர்ந்தாள். snow queen இருக்கும் இடத்திற்கு சென்றாள். அங்கு கேயை கண்டாள்.
ஓகே, உன்னை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். நான் தான் கிரேடா. என்கிட்ட ஏதாவது பேசுக்கே. கே
அவள் பேசிக் கொண்டிருக்கும் போதே திடீரென்று snow queen அந்த இடத்திற்கு வந்தாள்.
எல்லாமே எனக்கு சாதகமா தான் நடக்கும். அவன் இருதயம் சுற்றி பனிக்கட்டியாக மாறியிருக்கும். போய்விடு. இப்பொழுது இவன் என் அடிமை. அவனை விட்டு போய்விடு. இல்லையானால் உன்னையும் பனிக்கட்டியாக ஆக்கி விடுவேன்.
கே, தயவு செஞ்சு என் கூட வா. நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன். நான் உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போக போறேன். வா.
அவளின் கண்ணீர் துளிகள் அவன் கைகளில் விழுந்ததும் அவன் உடலில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. அவன் நினைவுகள் கொஞ்சம் கொஞ்சமாக திரும்பி வந்தது.
கிரீடா, ஆ, நீ யாருன்னு தெரியுது. எனக்கு எல்லாமே நினைவுக்கு வருது.
மிகுந்த கோபத்துடன் அந்த snow queen இவர்களை பார்த்து தன் கையில் இருக்கும் மந்திரக்கோலை கோபமாக அவர்கள் முன் நீட்டினாள். கிரௌடா அந்த மாயை கண்ணாடியை வெளியடிக்கிறாள். அந்த சாபத்துக்கு எதிராக காட்டுகிறாள். அந்த சாபம் மறைந்து விடுகிறது. கிரௌடா வைத்திருக்கும் மாய கண்ணாடியை அவள் பார்க்கிறாள். அதில் ஒரு சிறிய பெண் உருவம் தெரிகிறது. snow queen உருவம் மாறுகிறாள்.
நன்றி கிரீடா, நான் யார் என்று தெரிந்து கொள்ள உதவி செய்ததற்கு நன்றி. நான் என் பிசாசின் எண்ணங்களில் இருந்து இப்பொழுது விடுதலையாகிவிட்டேன்.
அதன் பிறகு சந்தோஷமாக கிரௌடாவும் கேயும் வீட்டிற்கு திரும்பினார்கள்.